பவானி நகராட்சி அலுவலக வளாகத்தின் முன்பாக குடியரசு தினத்தன்று துணைத் தலைவர் மணி திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். நகராட்சி நிர்வாகத்தினர் முறையாக எந்த அழைப்பும் வழங்குவதில்லை என குற்றச்சாட்டு கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பவானி நகராட்சி அலுவலக வளாகத்தில் இன்று காலை நாட்டின் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கொடியேற்று விழா நடைபெற்றது. ஆணையாளர் மோகன்குமார் முன்னிலையில் நகர்மன்ற தலைவர் சிந்தூரி தேசிய கொடியேற்றி வைத்து கொடி மரியாதை செலுத்தினார். இந்நிலையில் நகராட்சி வளாகத்துக்கு வருகை தந்த நகர்மன்றத்தின் துணைத் தலைவர் மணி நகராட்சி நுழைவாயில் முன்பாக நின்று திடீரென கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து நகர்மன்ற துணைத் தலைவர் மணி கூறுகையில், நான் நகர்மன்ற துணைத் தலைவராக பதவி வகித்து வருகிறேன். எனக்கு இதுவரை நகராட்சி நிர்வாகத்தினர் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் முறையாக அழைப்பு வழங்குவதே கிடையாது. பலமுறை நான் பேசியும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. ஆகையால் இன்று நாட்டின் 75வது குடியரசு தினத்தில் முன்னிட்டு எனது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் ஈடுபட்டேன் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நகராட்சி ஆணையாளர் மோகன்குமார் மற்றும் தலைவர் சிந்தூரி மற்றும் கவுன்சிலர்கள் பலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மணியை சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைத்துச் சென்று உரிய தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து அவர் ஆர்ப்பாட்டத்தினை கைவிட்டார். இதனால் அந்த பகுதி சிறிது நேரம் பரபரப்புடன் காணப்பட்டது.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அரசு அதிகார அலட்சிய போக்கை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
குடியரசு தின விழா வாழ்த்துக்கள்,
குடியரசு தின விழா வாழ்த்துக்கள்.
ஒரு டைம் நடக்கிறது தானே இது. இவங்க வந்து அவங்க திருந்த மாட்டாங்க. அது ஏன் போய் பேசிட்டு?
எந்த இதுக்குமே முறையா இதுக்கு மட்டும் இல்லை, எதுக்குமே முறையா நம்மளை கூப்பிடுறது இல்லை.
வா, நான் வரல, பரவாயில்ல, ஏத்துறேன்.
எல்லாம் வந்து வந்த பிறகு தானே ஏற்றணும். அதுவும் தவறு. இவங்க இதான் இது மாதிரி ஒரு புறக்கணிச்சு தான் நம்மளை பண்றாங்க.
எல்லா கவுன்சிலரும் அவமானப்படுத்துறாங்க. யாரை மதிக்கிறாங்க?
சரி, வா வா வா, உள்ள வா. அட வாப்பா, நீ வாப்பா, நீ பேசிக்கலாம்.
நாளைக்கு பேசிக்கலாம். அதிகாரி வரட்டுங்க. அதிகாரி வந்து பேசணும்.
கொடுத்துடலாங்க. அடிக்க வேண்டாம்னு ஏன் சொல்றீங்க? அது தப்பு சொல்லக்கூடாது. அடிக்க வேண்டாம்னு ஏன் சொல்றீங்க? அது சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாதுல்ல. இது கவுன்சிலர் 27 பேருக்கு ஒரு லெட்டர்ல வந்து போது நம்ம ஏதோ குடியரசு நம்ம நீங்க எனக்கு தெரியாது, இப்பதான் எனக்கு தெரியும், எனக்கு இப்பதான் தெரியும். நான் இது வந்து பெரிய இஷ்யூவா நினைக்கிறேன்.
நாங்க வந்து பேசிக்கிட்டு ஏப்பா பிரச்சனை பண்ணுறீங்கன்னு பேசிட்டு வரேங்க.
மேனேஜர் கூப்பிட்டாரு சார் சொன்னேன். ரொம்ப நன்றி சார் சொன்னேன்.
ஆனா நீங்க தேர்தல் நேரத்துக்கு தேர்தல் வாக்குறுதி நாளில் ஏன் எங்களெல்லாம் கூப்பிடுறீங்க?
பரவாயில்ல. ஆனா அவங்க செஞ்சிட வேணும்ல.
மேல தப்பு இல்ல.
கணேசனா, கணேசனா, கொஞ்சம்.
வருமா?
டேய் தம்பி.
எல்லா வார்டுக்கும் பண்ணுங்கிற மாதிரி இல்லை. 10 நாள் 15 நாள் டைம் கொடுத்துருக்காங்க.
வேலைக்கு அவன் போறான்.
எங்க வச்சாலும் கீழே மேலே மேலே இங்கே தான் ஃப்ரேம் கட்டலாம்.
அதில் தான் வைக்க மாட்டேங்குது.